அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி மூத்த குடிமக்கள் அனைவரும் பயன்பெறும் வகையில் அவர்களுக்கு முக்கியமான அறிவிப்புகள் வெளியாகியுள்ளன. இதை பத்தி விரிவாக தெரிஞ்சுக்க வேண்டும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாடு முழுவதும் 60 வயதிற்கு மேற்பட்ட மூத்த குடிமக்கள் பயன்பெறும் வகையில் முக்கியமான அறிவிப்புகள் வெளியாகியுள்ளன. அதன்படி முதலாவது அறிவிப்பாக அதிக வட்டி விகிதம், பிக்சட் டெபாசிட் RD போன்ற சேமிப்பு திட்டங்களுக்கு சாதாரண மக்களை விட மூத்த குடிமக்களுக்கு அதிக வட்டி வழங்கப்படுகிறது. குறிப்பாக பிக்சட் டெபாசிட்களில் பொது மக்களை விட மூத்த குடிமக்களுக்கு 0.25% முதல் 0.75% வரை அதிகமான வட்டி வழங்கப்படுகிறது. அதிக வட்டி வழங்கப்படுவதால் மூத்த குடிமக்கள் தங்களின் சேமிப்பின் மூலம் அதிக வருமானத்தையும் பெற முடியும். ஓய்வு காலத்தில் கூடுதல் வருமானத்தை பெறும் வகையில் இந்த திட்டங்கள் செயல்படுத்தப்படுகின்றன. அடுத்த அறிவிப்பாக வரி சலுகைகள். 60 வயது முதல் 80 வயது வரை உள்ள மூத்த குடிமக்கள் ரூபாய் 3 லட்சம் வரையில் வரி விலக்கு பெறலாம். 80 வயதிற்கு மேற்பட்டவர்கள் ரூபாய் 5 லட்சம் வரையிலும் வரி விலக்கு பெற முடியும். மேலும் சுகாதார காப்பீட்டு பிரீமியங்கள் மற்றும் குறிப்பிட்ட திட்டங்களின் முதலீட்டுக்கு ரூபாய் 50,000 வரை டிடக்ஷன் பெற முடியும். அடுத்த அறிவிப்பாக ஓய்வூதிய திட்டங்கள். மூத்த குடிமக்கள் சேமிப்பு திட்டம், தேசிய ஓய்வூதிய அமைப்பு மற்றும் பிரதான் மந்திரி வயா வந்தனா யோஜனா போன்ற ஓய்வூதிய திட்டங்கள் இந்தியாவில் உள்ளன. இந்த திட்டங்கள் மூத்த குடிமக்களுக்கு வழக்கமான வருமானத்தை வழங்குவதோடு அவர்களின் அன்றாட செலவுகளையும் நிர்வகிக்கவும் உதவுகின்றன. மருத்துவ காப்பீடு. மூத்த குடிமக்கள் பல்வேறு நோய்களால் பாதிக்கப்படுவதால் அவர்களுக்கு வழக்கமான மருத்துவ கவனிப்பு தேவைப்படுகிறது. குறிப்பாக மூத்த குடிமக்களின் தேவைகளை பூர்த்தி செய்யும் பல சுகாதார காப்பீட்டு திட்டங்கள் உள்ளன. இந்த திட்டங்கள் விரிவான கவரேஜை வழங்குவதுடன் மருத்துவ அவசர காலங்களில் நிதி உதவி வழங்குகின்றன. அடுத்த அறிவிப்பாக பொது போக்குவரத்து. பேருந்து அல்லது ரயில் பயணம் செய்யும் மூத்த குடிமக்களுக்கு பல மாநிலங்களிலும் சலுகை கட்டணங்கள் வழங்கப்படுகின்றன. அதாவது பயண கட்டணத்தில் ரூபாய் 50% வரை தள்ளுபடி வழங்கப்படுகிறது. இது மூத்த குடிமக்கள் போக்குவரத்து செலவில் பணத்தை சேமிக்க உதவுகிறது. அடுத்த அறிவிப்பாக சொத்து வரியிலிருந்து விலக்கு. இந்தியாவின் சில மாநிலங்கள் மூத்த குடிமக்களுக்கு சொத்து வரி விலக்கு அளிக்கின்றன. இந்த விலக்கு சொத்து வைத்திருக்கும் மூத்த குடிமக்கள் மீதான நிதி சுமையை குறைக்கலாம்.